மதிப்பிற்கும் வணக்கத்திற்கும் உரிய நாவல் மைண்ட் நேயர்களே, இந்த மாதம் மாசி மாதம் பலன். மாசி மாதம்னா கும்ப மாதம். கும்பத்தில் சூரியன். கும்பம்னா என்ன? ஆலயத்தில் கோபுரத்திலே மேலே இருக்கக்கூடியது ஒரு கும்பம். அதே போல் குடத்துக்கு பெயர் கும்பம். இந்த கும்ப ராசிக்கு சிம்பிளே வந்து குடம்தான் போட்டிருக்கும். அந்த கும்பம்ங்கிறது ஒரு பெரிய விசேஷமானது. ஒரு வரியில் சொல்லணும்னா, பிரளய காலத்திலே சிவபெருமான் அத்தனை சக்திகளையும் ஒடுக்கி ஒரு குடத்திலே இட்டு பல நீர்நிலைகளிலே, அதாவது சில குடங்களிலே இட்டு பல நீர்நிலைகளிலே விட்டுட்டார். பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்க ஒரு சக்தியும் ஒரு ஆகர்ஷணமும் ஒரு வைப்ரேஷனும் வந்துகிட்டே இருக்கும். இங்கே நமக்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கும்பகோணம், அதுக்கு பேரே அதுதான் கும்பகோணம். பிரம்மா கையில் அந்த கும்பம் கிடைத்து அதுக்கப்புறம் திரும்ப உயிர்கள் எல்லாம் உருவாகி இந்த பூலோகமானது திரும்ப பிரளயத்திலே ஒடுங்கிய அத்துணை விஷயங்களும் கும்பத்திலிருந்து வெளிப்பட்டது. அதனால் அது கும்பம். சரி, கும்பம்ங்கிறதுக்கு இதுதான் அர்த்தம். இந்த மாசி மாதம் சிறப்பு குறிப்பாக இரண்டு. ஒன்று மகா சிவராத்திரி, அமாவாசைக்கு முதல் நாள் வரக்கூடிய சதுர்த்தசி திதி இரவிலே மகா சிவராத்திரி. அன்றைய தினத்திலே முடிந்தவரை சிவனைய செல்வந்தர்கள், சிவனடியார்கள், சிவனை இஷ்ட தெய்வமாக கொண்டவர்கள் குறைஞ்சது ஒரு ஐந்து சிவாலயத்திற்கு ஓட்டம் அல்லது தரிசனம் ஓடுவாங்க. இந்த ஐந்து கோவிலுக்கும் நான்கு காலத்திலையும் தரிசனம் பண்ணும். முதல் காலம் ஒரு கோயிலில் ஆரம்பிக்கிறீங்கன்னா ரெண்டாம் காலம், மூணாம் காலம், நாலாம் காலம் முடிஞ்சிட்டு கடைசி காலம் ஆறாவது, அடுத்த நாள் அமாவாசைங்கிறதுனால அந்த சிவராத்திரி முடிந்து காலை ஆறு மணிக்கு ஐந்தாவது ஆலயத்தையும் தரிசனம் பண்ணிட்டு தான் வீட்டில் போய் நீங்கள் நல்லபடியாக நான் சிவனை தரிசனம் பண்ணேன், கடவுளே என்னுடைய இல்லத்திலே சிவன் என் அருகிலே இருந்து அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிண்டு நமஸ்காரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அன்றைய அன்றாட வேலைகளை துவங்கலாம். இது ஒரு விஷயம். அடுத்தது இதே மாதத்தில் மாசி மகம் பௌர்ணமி அன்னைக்கு மக நட்சத்திரத்தோடு வர்றது மாசி மகம். எல்லா துர்க்கை ஆலயங்களிலையும் காளியம்மன் ஆலயத்திலையும் அதே போல் மாரியம்மன், மண்டக்கன்னியம்மன், எல்லா அம்மன் ஆலயங்களையும் மாசி பண்டிகை உண்டு. ஆனால் காளியம்மன் ஆலயத்தில் மாசி மகம் மிகவும் விசேஷம்.
அதனால் மாசி தேர். அதை விட இன்னொன்று என்னென்னா, மாசி மாதத்தில் செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது மிக மிக உயர்ந்தது. இந்த மாசி மகம் சிறப்பாக கடைபிடித்து அனைவரும் சிவனுடைய அருளையும் அம்பாளுடைய அருளையும் பெற்று நமக்கு வரக்கூடிய இன்னல்களை கட்டங்களை தீர்த்து கொடுக்குமாறு விண்ணப்பிக்குமாறு கேட்டுக்கொண்டு இப்பொழுது பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மகர ராசி அன்பர்களே, உங்களுடைய நேரம் காலம் அப்படிங்கிறது இந்த மாசி மாசத்துல உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல சூரியன் சனி சேர்க்கை, புதன் மாதத்தினுடைய பத்து நாள் புதனும் சேர்க்கை. அப்புறம் மூணாம் இடத்துல சுக்கிரன் வக்கரகதியாகவும் புதன் வக்கரகதியாகவும் ராகுவோட சேரக்கூடியது மூணு கிரக சேர்க்கையாகவும் இருக்கும். மூணாம் இடத்துல மூணு கிரக சேர்க்கைங்கிறது நல்லது தான். உங்களுக்கு நட்பு ஸ்தானமான அத்தனை கிரகங்களும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்து அதிபதியாக தான் புதன் வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்து அதிபதியாக புதன் வருது. இந்த ஆறுக்கு முதல்ல வேலையை செஞ்சிருவார், அதுக்கப்புறம் ஒன்பதாம் இடத்து வேலையை செய்வார். ஒரே மனிதர் இரட்டை வேடம், இந்த டபுள் ஆக்ட் சினிமாவில் வர மாதிரி நல்ல மேக்கப் போட்டு சாமிங்காக ட்ரெஸ் பண்ணால் நல்லவர், இந்த மருவெல்லாம் வச்சு புருவத்தெல்லாம் கொஞ்சம் வசதி வச்சா கெட்டவர், வில்லன், அந்த மாதிரி கேரக்டர் கம்பெனி இல்லையா சினிமாவில், அந்த மாதிரி தான் அந்த புதன் வந்து உங்களுக்கு ஆக்ட் பண்ணுவார். ஆனால் அவர் வந்து யோகத்தை கொடுக்குறவர். ஆறாம் இடத்து அதிபதி மூணுல இருந்தாலும் சரி, நாலுல இருந்தாலும் சரி, அஞ்சுல இருந்தாலும் சரி, எந்த இடத்துல இருந்தாலும் ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடியவர் தான். ஆனால் புதன் அதே புதன் தான் அவயோகியாகவும் இருப்பார். எப்படி இந்த numerology படி பிறக்கக்கூடியவர்களுக்கு ஐந்து ஆகாதுன்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி கவுண்டிங்கில் தான் புதன் வந்து எதிரியாக இருக்கிறது. இருந்தாலும் இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் சனி சேர்க்கைங்கிறது ஒரு நல்லதல்ல. சனி அந்த வீட்டிலே தான் இருக்கார். கடந்த இரண்டு வருடங்களாக வக்கரகதியிலேருந்து மூணு வருடங்களாக அந்த இருக்கார். ஆனால் சூரியன் இந்த மாசத்துல அங்கே வந்து சேரும்பொழுது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் அதிபதி ரெண்டில், அது நல்லதல்ல. சிறு வயது இளம் வயது, நான் சொல்கிறது ஒரு முப்பத் முப்பத்தி எட்டு முப்பத்தொம்போது நாற்பது வயது வரை இருக்கக்கூடிய திருமணமான குடும்பஸ்தர்களுக்கு குடும்பம் கடந்த காலங்களில் கடந்த எத்தனை மாதங்களாகவும் சொல்லலாம், ஒரு நாலு மாதமாக சொல்லலாம், ஒரு தீபாவளியிலேருந்து சொல்லலாம். அந்த காலகட்டங்கள்லேருந்து உங்களுக்கு ஒரு தொலையாத ஒரு கட்டங்கள் மனசை பாதிக்கிறதும் வேலையை பாதிக்கிறதும் குடும்ப உறவுகளை பாதிக்கிறதுமாக இருந்தது, கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தது. இப்போ இந்த நேரத்தில் அது கிளைமாக்ஸ்ன்னு வச்சுங்க. உங்களுடைய ஏழரை சனி முடியக்கூடிய காலம் திருக்கணிதப்படி இருபத்தி ஒன்பதாம் தேதி, வாக்கியப்படி இன்னும் ஒரு மாதம் சித்திரை மாதம்தான் இந்த விசுவாவசு வருஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது எல்லா பயிற்சியும் நடக்கக்கூடிய காலம்.
ராகு இரண்டாம் இடத்துக்கு வரப்போகிறார், ரொம்ப எச்சரிக்கை தேவை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறது. அதுக்கெல்லாம் இப்போது அதை நினச்சி பயப்படாமல் நீங்கள் என்ன காரியம் செய்யணுமோ அந்த காரியத்தை நீங்கள் தடையில்லாமல் செய்து உங்களுடைய முன்னேற்றத்துக்கு வழி வச்சுங்க. நான் இதை செய்ய போகிறேன் அதை செய்ய போகிறேன்னு யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டாம். நீங்கள் பாட்டுக்கு ஏதோ ஒன்று செய்யணுமா செய்யுங்க. இது நான் சொல்கிறது உங்களுடைய வேலை விஷயத்தில். உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கிறதுக்கு, நீங்கள் வேலையில் நல்ல பேர் கிடைக்கிறதுக்கு நீங்கள் என்ன செய்யணுமோ அதை நீங்கள் செஞ்சுக்கலாம். இது ஒரு விஷயம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கு உடல்நிலை பாதிப்புங்கிறது கொஞ்சம் கண்டிப்பாக நிறைய எட்டி பார்க்கும். அதில் கொஞ்சம் நீங்கள் ஜாக்கிரதையாகவே இருக்கிறது நல்லது. நான் சூரியன் சனி சேர்க்கை நல்லதல்லன்னு சொன்னது எதுக்குன்னா, சனியினால் உங்களுக்கு ஏற்கனவே எத்தனை வருஷமாக என்ன தொந்தரவுகள், என்ன நல்லது நடந்தது, என்ன கெட்டது நடந்ததோ அதே தான். ஆனால் அந்த சூரிய பகவான் வந்து உங்கள் அந்த சனியோடு சேரும் பொழுது இதுவரை சண்டை சச்சரவுகளில் இருந்தது சரியாயிடும், தானாக சரியாயிடும். இல்லைன்னா நல்லா இருக்கிற குடும்பம் திடீர்னு ஏதோ ஒரு சண்டை உருவாக ஆரம்பிக்கும். இது ரெண்டும் வித்தியாசம் உங்களுக்கு புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். அதனால் நல்லதும் கெட்டதும் தீதும் நன்றும் பிறர் தர வாராம். அதனால் நீங்கள் மனசுக்குள்ளே எப்படி இருக்கணும், என்ன மாதிரி செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதன்படி இருந்தால் உத்தியோகஸ்தானத்திலையும் உங்களுக்கு நல்லது நடக்கும், குடும்பத்திலையும் நல்லதே நடக்கும். இருந்தாலும் பயம் உங்களை ஆட்டி படைக்கும். அந்த பயத்தை விட்டு ஒழிக்கிறது நல்லது. அதுக்கு ஒரே வசனத்தை நம்ம சொல்லலாம், நடக்கிறது நடந்தே தீரும் அப்படின்னு. ஆனால் இந்த மாற்றம் அப்படின்னு சொல்கிறது பார்த்தீங்கன்னா அப்பப்போ மாறக்கூடியது. எந்த விஷயமா இருந்தாலும் மாறுறது மகரத்துக்கு ஒரு என்ன சொல்லலாம், அரசியல் அதெல்லாம் சாதாரணமாப்பான்னு சொல்கிறாங்க பாருங்க, அந்த மாதிரி ஒரு சாதாரண நிகழ்வுகள் கூட அப்பப்போ மாறிக்கும். இது உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் அடிப்படையில். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ சனி வந்து மகர ராசியில் பிறந்து மிதுன லக்கணத்தில் பிறந்தாலோ, சிம்ம லக்கணத்தில் பிறந்தாலோ, தனுசு லக்கணத்தில் பிறந்தாலோ, எல்லா விஷயத்திலையும் எப்பவுமே ஒரு கான்ட்ரவர்சி, ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்ஸு குடும்பத்துக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். அது தானா, அது சொந்த ஜாதகத்தில் தான். கோச்சார ரீதியாக மகர ராசிக்கு உழைப்பு, எங்கே எதை பண்ணினா நமக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு, இதை தேடி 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 போகக்கூடிய நபர்கள் தான் நீங்கள். இதை நான் சொல்கிறது ஒரு நாற்பத்தஞ்சு வயசு வரைக்குமே, நான் சொல்லப்போனால் நாற்பத்தெட்டு ஐம்பது வயசு வரைக்குமே சொல்லலாம். ஏன்னா அந்த தசாபுத்தி ஒரு குறிப்பிட்ட காலங்களில் மாறக்கூ மாறக்கூடிய நேரத்தில் அந்த மாதிரிலாம் இருக்கும். ஐம்பது வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவர்கள் இழப்பதற்கு ஒன்றுமில்லை, இனியாவது இழந்ததெல்லாம் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியில் இந்த மாதத்தில் நீங்கள் நிறைய எதிர்பார்ப்போடு இருக்கலாம். கண்டிப்பாக பல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். நன்றி, வணக்கம்.